Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய செப்டம்பர் 15 அண்ணாவுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாள்ல அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் திரு sengottaiyan அவர்கள் ஒரு கெடு விதித்திருந்தார். செப்டம்பர் 5 அன்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த sengottaiyan அவர்கள் பிரிந்து சென்ற அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், அதிமுகவில் அங்கம் வைத்த நிர்வாகிகள் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுடைய இணைப்புக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், அப்படி இல்லாத பட்சத்துல 10 நாளுக்கு பிறகு அந்த பணியை நானே முன்னெடுப்பேன் அப்படின்னு சொல்லி திரு sengottaiyan அவர்கள் நேற்றைய தினம் அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று sengottaiyan அவர்கள் அங்கம் வகித்த பதவிகளை பறிச்சிருக்கிறார். இன்றைய தினம் sengottaiyan அவர்கள் அதிமுகவுடைய சாதாரண ஒரு உறுப்பினராகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் sengottaiyan உக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் அவர்கள் பிரிந்து செல்லக்கூடிய நேரத்துல கழகத்துக்குள்ள சில பூசல்கள் ஏற்பட்டாலும் பிறகு ஓபிஎஸ் அவர்கள் எனக்கு எந்த ஒரு பதவியும் வேண்டாம், நான் ஒரு சாதாரண தொண்டனாக இருந்துக்கிடுறேன், என்னை அதிமுகவில் நான் இணைந்து கொள்றேன் அப்படின்னு சொல்லி கூட தூது விட்டாலும் கூட அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டுகொள்ளலை. இந்த சூழல்ல தான் இப்போ மீண்டும் ஒரு முன்னாள் அமைச்சர், எம்ஜிஆர் காலத்திலிருந்து அதிமுகவில் இருந்த ஒரு நிர்வாகி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கெடுவும் விதித்திருக்கிறார். அந்த கெடுவுக்கு எதிர்வினையாக அவருடைய பதவியும் பறிக்கப்பட்டிருக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூலமாக. இது மட்டும் இல்லாம sengottaiyan அவர்களுடைய இந்த பேச்சுக்கு இதுவரைக்கும் அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எந்த ஒரு பதிலையும் கொடுக்கல. அதாவது குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரைட் அண்ட் லெப்டாக இருக்கக்கூடிய வேலுமணி தங்கமணி கூட இந்த பேச்சுக்கு, sengottaiyan உடைய பேச்சுக்கு மறுப்போ இல்லது ஆதரவோ கொடுக்கல. ஆனா மறுப்பு கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல அது ஆதரவாகவே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகித்த தினகரன் அவர்கள் இப்ப அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி திரு விஜய் அவர்களுடைய கூட்டணிக்கு சென்றால் என்ன, என்ன தப்புன்னு பேசக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறாரு. இடையில ஓபிஎஸ் அவர்களும் விஜயனுடைய கூட்டணிக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மேலும் ஒரு அழுத்தமாக sengottaiyan அவர்களுடைய இந்த அறிக்கையும் அவருக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம மூத்த நிர்வாகிகள் sengottaiyan உக்கு ஆதரவாகவே இருப்பதாகவும் கழகத்துக்குள்ள சில பூசல்களும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா 1972ல எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து தொடர்ந்து 1988 வரைக்குமே வீழ்த்த முடியாமல் அதிமுகவையும் அதே போல எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் அதை வீழ்த்த முடியல. பிறகு 1988ல நடந்த தேர்தலில் தான் மீண்டும் திமுக ஆட்சியை பிடிக்கிறாங்க. அதுக்கு மெயின் காரணம் ஒன்றும் இங்க இருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, அன்றைய தினம் ஜெயலலிதா அவர்களுடைய தலைமையில ஒரு அணியும் ஜானகி அம்மாள் அவர்களுடைய தலைமையில ஒரு அணியாக இரண்டு அணிகளாக தேர்தலை சந்திச்சாங்க. இந்த அணிகள் ஒன்றோடு ஒன்று அன்று தேர்தலை சந்திச்சிருந்தா 1988லயே அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிச்சிருப்பாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக 88லயே வந்திருப்பாங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அப்படியே 2016க்கு அப்புறமாக நடந்த தேர்தலை பார்த்தோம்னா 9 ஆண்டு காலமாகவே அதிமுகல முன்னாள் நிர்வாகிகள், பிரபலங்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதும் விலகிச் செல்வதுமாக இருக்கக்கூடிய சூழல்ல 2019, 2021, 2024 ஆகிய தேர்தலில் அதிமுகவால ஆட்சி அதிகாரத்திலே வர முடியல, நாடாளுமன்றத்துல இடங்களையும் கைப்பற்ற முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு கோபமும் தொண்டர்கள் மத்தியில இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒற்றுமையானால் தான் அதிமுக புத்துணர்வோடு மீண்டும் ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சகர்கள் சொல்லக்கூடிய இந்த சூழலையும், 1988ல நடந்த ஜெயலலிதா அம்மையார் அதே போல ஜானகி அம்மையார் இரண்டு அணிகளாக பிரிந்து தேர்தலை சந்திச்சு தோல்வி அடைந்து பிறகு இரண்டு அணிகளும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்ததற்கு பிறகு ஆட்சியை பிடித்த வரலாறும் அதிமுகவுக்கு இருக்கு. அதனால இப்போ அதிமுகவுடைய தொண்டர்களுடைய குமுறல்கள், உள்ள குமுறல்கள் எப்படி இருக்குன்னா, பிரிஞ்சு போனவர்கள் இணைய வேண்டும், வரக்கூடிய தேர்தலில் அதிமுக ஜெயிக்க வேண்டும், அதிமுகவினுடைய அங்கமாக முதல்வராக தமிழகத்துல ஒருவர் வர வேண்டும் அப்படின்னு தான் பெரும்பாலான அதிமுக தொண்டர்கள் விரும்புவதாகவும் சில அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. அதே போல sengottaiyan அவர்கள் சொன்ன அந்த பிரஸ் மீட்ல சொன்ன அந்த விஷயத்தையும் இதுவரைக்கும் தங்கமணியும் வேலுமணியும் மறுக்கவும் இல்லை, எதிர்த்து பேசவும் இல்லை என்பதையும் இங்கே நாம் கவனிக்க வேண்டும். அரசியல் சூழல் எப்படி மாறுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுகவில் இன்னும் எத்தனை மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதையும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போது நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.